ரொம்ப காலங்களுக்கு முன்பு சீனால பழைய காலத்தில் ஒரு கிராமங்கள்லாம் இருக்கும் இல்லையா, கிராமங்கள். அதில் வந்து அவரவர்கள் வீடு வீடு முற்றத்திலே அவரவர்களுடைய வியாபாரங்களை செய்வார்கள். அப்போ ஒரு கொல்லர் இருந்தார். அவர் வீட்டுக்கு வாசல்லையே வந்து அந்த தன்னுடைய பட்டறைன்னு சொல்லுவோம், கொல்ல பட்டறையை வச்சிருந்தார். அப்போ அவர் வேலை பண்ணிகிட்டே இருப்பார். பண்ணிட்டு ரொம்ப களைச்சு போவார்ல, நம்மளும் களைச்சு போவோம் இல்லையா. அப்போ அதுக்கு அவர் ஒரு ஐடியா பண்ணியிருந்தார், ரொம்ப அழகான ஐடியா. இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதாவது அந்த மேசை, அது பக்கத்துலேயே ஒரு மேசை, மேசைக்கு மேலே ஒரு தேநீர் குடுவை, தேநீர் பண்ணுற ஒரு மண் பாண்டம் இருக்கும் இல்லையா, குடுவை. அந்த தேநீர் குடுவை அதில் நல்லா நீரை நிரப்பியிருந்தார். அது அப்படியே இருந்தால் சில்லுன்னு ஆகிடும். அது பக்கத்துலேயே ஒரு நாற்காலி, அதாவது மேஜை, ஒரு தேநீர் குடுவை, அது பக்கத்துலேயே நாற்காலி. இவர் டயர்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவார், எழுந்து போய் அந்த தேநீர் குடுவையிலேருந்து நீரை எடுத்து அந்த நாற்காலியில் அப்படியே சாஞ்சுண்டு அப்படியே நீரை குடிப்பார். அதுலேருந்து இருக்க குளிர்ந்த நீரை அப்படியே குடிப்பார். கண்ணை மூடிப்பார், அப்படியே வச்சு குடிப்பார். நிம்மதியாக இருக்கும், அப்படியே ரிலாக்ஸேஷன். அதுக்கப்புறமா அவர் வந்து தன்னுடைய வேலையை பண்ணுவார். இது இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு நாள் அவர் வந்து கரெக்டாக அந்த மாதிரியே தேநீர் குடுவையிலேருந்து நீரை எடுத்து குடிக்கிறார். அப்போ பார்த்தா அந்த பக்கமாக நடந்து போகிற ஒருத்தர் வந்து அப்படியே அந்த குடுவையே பார்க்குறார். குடுவையே பார்த்த உடனே இவருக்கு ஒரு மாதிரி எடுத்து, என்னென்ன உங்களுக்கு என்ன ஏதான வேணுமா, ஏதான உதவி பண்ணணுமா, என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டார். உடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை, நீங்கள் இதுல இருந்து தேனி எடுத்து இந்த குடுவை எனக்கு பார்க்கணுன்னார். அதுக்கு என்ன, இல்லை இல்லை, நான் இதை கொஞ்சம் திருப்பி பார்க்கலாமா அப்படின்னாரு. சரி, நான் அதை எடுத்து திருப்பி எல்லாம் பார்த்தா அதில் எழுத்துக்கள்லாம் காணப்படும். சொல்லி, இது எவ்வளோ புராதனமானது, என்ன எங்கள் அப்பா வச்சிருந்தா ரொம்ப பழசுங்க. இல்லைங்க, இது அந்த காலத்து ராஜா வச்சுட்டு இருந்தது. 3 குடுவை இருந்தது, 2 தான் அவர்கிட்ட இருக்கு, இப்போ 1 இல்லை, இதுதான் அது 3வது. நான் ஒன்று பண்ணட்டுமா, இது நான் உங்ககிட்ட வாங்கிக்கட்டுமா, 100 பொற்காசுகள் கொடுத்து நான் வாங்கிக்கட்டுமா அப்படின்னா. இவருக்கு ஏக சந்தோஷம், அதனால என்னங்க வாங்கிக்கலாமே, சரி சரி நான் வரேன், நீங்கள் பத்திரமா வைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு பிடிச்சது இவருக்கு ஏடுற. என்னாச்சு, இதை வந்து மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச உடனே ஐயோ அவர்கிட்ட ஒரு குடுவை இருக்கான், அதுக்கு பயங்கர விலை கொடுத்து வாங்க போறாரா, ஒரு பணக்காரரா போறாரா, எல்லாம் வந்து அந்த குடுவையை பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு வருவார். இவருக்கு ஒரு கட்டத்தில் சலிச்சு போச்சு. எடுத்து உள்ளே வச்சு பார்த்தாரு, எடுத்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தூக்கம் வராமல் போயிடுத்து, எவனாவது திருடின்னு போயிடுவானான்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ராவும் பகலுமா இந்த குடுவையை பாதுகாக்கிறதுலேயே அவர் இது போயிடுத்து, ஒன்றுமே வேலை பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தார், நேராக எல்லாரும் பார்க்கும்போது குடுவையை கொண்டு வந்து மண் போட்டு உடச்சிட்டார் பட்டுன்னு. உடச்ச உடனே ஒருத்தன் கேட்குறான், ஏங்க இதனால உங்களுக்கு சம்பாத்தியம் வருமே? அட போய, இப்போதான் எனக்கு நிம்மதியே வரும்னாரு. இதே நிம்மதியை தொலைத்து தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தேநீர் குடுவன் அவருக்கு சொன்னது நமக்கு நிறைய விஷயங்கள். அதனால பற்றற்று வாழணும். இதுவே நமக்கு எது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கோமே, அதுவே நமக்கு கெட்டதாக தீரும், நம்ம நிம்மதியும் போயிடுங்கிறது ரொம்ப அழகான சின்ன கதை. கண்டிப்பாக இதை மற்றவர்கள்ட்ட பகிருங்க. ராதே கிருஷ்ணா.